அவ வீரமணி வீரமணி என்னதேற மாரியம்மன் கோவில் தேற யாராவது சொன்னா இது முன்னாடி முடி ரொம்ப இருந்துச்சு எல்லாமே சிசர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாய் முடி பண்ணி வச்சிருக்காங்க சார் முன்னாடி ஃபுல்லாமே கட் பண்ணி வச்சிருக்காங்க சார்

திருவான்மூர் நமக்கு இங்க திருநாள் வந்து இதுங்கய்யா திருநாளூர்யா வேலை செஞ்ச இடத்துல தான் அந்த பிரச்சனை கருணாநிதி எம்எல்ஏ மகன் ஆண்டோ மதிவானன் அவருடைய மனைவி மாணினா அவங்க தான் குடும்பம் பெற்றுக்காங்க பல்லாவரம் பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய மகன்

வீரமணி வீரமணி என்னதேற மாரியம்மன் கோவில்தேற சீசர் சீசரல நான் சார் அதுக்கு சரியானது இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது நேகத்தை என் வாயெல்லாம் சூப்பரில் கட் பண்ணி கொடுத்துட்டு விட்டுட்டாங்க சார் இதை நான் இங்கேருந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போனேன் ஏஜென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன் அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தங்க வீட்டில் இட்டு போய் விட்டாங்க அது வந்து கருணாநிதி எம்எல்ஏ கரண்ட் எம்எல்ஏ அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவாணன் அந்த வீட்டில் திருவான்மையூரில் இட்டு போய் என் அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க வேலையை விட்டோன்னே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன் புது புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன் என்னால் வேலை செய்ய முடியலன்னு ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க இல்லை முடியாது நீங்கள் வேலை செய்யணுன்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடிங்கி வச்சுட்டாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும் நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க இந்த மாதிரி நான் உனக்கு உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன் தம்பி சாவடிச்சிருவேன் நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும் இல்லைனா குடும்பத்தையே நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க பிளாக்மெயில் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் அம்மா வருவாங்க ஏஜெண்ட் மூலிமா ஆறு மாதத்துக்கு நீ அக்ரிமெண்ட் போடணும் நீ கையெழுத்து போட்டே ஆகணும் நீ கையெழுத்து போடலைன்னா நான் என்ன நடக்கணும் தெரியாது நாங்கள் நாங்கள் வந்து எம்எல்ஏ வீடு எங்கள்கிட்ட பவர் இருக்குது நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் அட்மிஷன் அதை அக்ரிமெண்ட்டில் கையெடுத்து போட்டே ஆகணும் அப்படின்றதுனால எங்கள் அம்மாக்கிட்டே சொல்ல முடியல ஏன்னா என்னை அவ்வளோ ஒருத்தரும் பிளாக்மெயில் பண்ணி வச்சுருந்தாங்க நான் அதனால் நான் கையெடுத்து போட்டேன் அவங்க சொன்னாங்க என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க ஆறு மாதம் நீ செய்யுமா உன உடனே அமிச்சிருவேன் வேற பொண்ணு வந்த ஒன்று உன்னை அமைச்சிடுவோன்னு சொல்லி தான் என்னை இது பண்ணாங்க அன்றைக்கி ஒரு நாள் என் கண்ணத்தில் அரைஞ்சவங்க தான் ஏழு மாதமாக நான் வேலை செய்கிறேன் ஏழு மாதமாகவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்ன அடிப்பாங்க ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்காக செய்யலைனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணிக்கு பேக் பண்ணி முடித்தோம் அவங்க வெளியே ஊருக்கு போகிறாங்கன்றனால காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுருக்கணும்னு சொன்னாங்க நான் ரெண்டு மணிக்கு தான் நீ படுத்துட்டு தூங்கணும்னு அவசியமே கிடையாது யாராலுமே தூங்காமல் இருக்க முடியாது ரெண்டு மணிக்கு நான் படுத்தேன் காலையில் எழுந்திருக்க முடியல ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன் என்னால் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில் ஃபுல்லாக காயம் பண்ணிவிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ ப்ளட்டு வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க நானாக தான் சரி பண்ணிக்கணும் மஞ்சத்தூளோ இல்லை ஏதோ வச்சு நானாகவே ச கை கையை கட்டிக்கிட்டு அப்படி தான் வேலை இருந்தேன் ஒரு நாள் வந்து காலையில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுருக்கணும்னு சொன்னாங்க என்னால் எழுந்து செய்ய முடியல பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன் வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சுருக்கணும்னு சொன்னாங்க அந்த வேலை என்னால் செய்ய முடியல அவங்க வெளியே போகிறது நிறுத்திட்டாங்க போகலை எனக்கு டைமுக்கு நீ வரல என் கூட எனக்கு ஹெல்ப்புக்கு ஒன்றால் வர முடியாது ஏன்னா வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கண்ணி வச்சு காலையில் ஆரம்பித்தாங்க நைட்டு பதினோரு மணி வரைக்குமே அதால் என்னை அடித்தாங்க என் தலையில் வாயில் வாயிலேருந்து ப்ளட்டு வருது என்னை விட்டுருங்க நான் கெஞ்சுறேன் என்னை விட்டுருங்க நான் வீட்டுக்கு போகிறேன் என்னை விட்டுருங்க அக்கா என்னால் முடியலன்னா உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சுறேன் அப்படியும் விடலை போய் மூஞ்சி கழிடுவான்னு சொல்லி என்னை அடிக்கிறாங்க என்னோடய ஜஸ்ட் இல்லை எவ்வளோ ஒருத்தர் அடிச்சிருக்காங்க என்னால் சொல்ல முடியல நைஃப் வச்சு என் கழுத்து கீரி எல்லாம் பண்ணியிருக்காங்க நியூஸ் பேப்பரில் வேறு பற்ற வச்சு என் வாய்க்கிட்ட எரித்து ஃபுல்லாக இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க ஒரு டேப்லெட்டு கொடுக்குறதோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க நானாகவே சரி பண்ணிக்கணும் இவ்வளோ அடிக்கிறாங்க என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலைன்னு மறுபடியும் அடித்த இடத்துலையே திரும்பவும் அடிக்கிறாங்க என்னோட நான் என்னால ரொம்ப முடியல ஒரு நாள் ஃபுல்லாகவே விடாமல் துருத்தி துருத்தி அடிச்சா கூட பரவாயில்ல நீ அடிச்சுக்கிட்டே நீ வேலை செய்யணும்னு என்னை வேலை செய்ய வச்சாங்க அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன் என் பேஸே மாறிடுச்சு என் தலைமுடியெலாம் வெட்டி என்ன என்னால் முடியல என் என்ன பண்ணுறதுன்னு என்னால் ஒரு சாக போற நிலமையில இருந்தேன் நான் அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போல சரி பண்ணுனு வீட்டுல டைஸ் கட்டி எடுத்து கொடுக்குறாங்க தள்ள வச்சு சரி பண்ணு தீங்க இருக்க இடத்துல வயி சரி பண்ணுனு இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்ன வெளியே சொன்ன உன்னை காப்பாத்துட்டு கேட்க நீயே இல்லாத நாயி நான் பெரிய எம்எல்ஏ வீட்டில இருக்கிறேன் எம்எல்ஏ மருமவன் நான் நான் ஒரு வார்த்தை சொன்ன உன்னை உங்கள் வீடே இல்லாமல் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க என்னோட பர்சனல் மேட்டர்ல நீ அவங்கள்ட்ட பேசுற நீ உங்கள்ட்ட பேசுகிறேன்னு என்னை பொய்யா ஒரு டாக்குமெண்ட்டு எனக்கு தெரிஞ்ச இருக்காங்க நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ ஆபரேஷன் பண்ணேன்னு சொல்லி எனக்கு இரெகுலர் ஸ்பீரியன்ஸ்ட் இருக்கேன் அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஃபுல்லா சொல்லிவிடுவேன் உன்னை அசிங்கப்படுத்துருவேன் அதுக்கப்புறம் நீ எங்கே போவே நீ எங்கே யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும் என் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணிருக்காங்க நான் அவ்வளவு கெஞ்சுவோம் வேண்டாம்னு விட்டுருங்கன்னு சொல்லி நான் இப்படியே உன்ன வெளியே அனுப்பிச்சேன் எவன் வந்து கேட்பான் கேட்டா எம்எல்ஏ விடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டேதான் இருக்கணும் நம்ம எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க கூடாது கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க ஒரு சின்ன வேலை ஒரு பாத்திரம் ஒழுங்கா கழுவுலையோ இல்ல ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு வைக்கலையோ அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன வித விதமா கொடுமை பண்ணுன்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி மிளகாத்தூளை கரைச்சு குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க குடிச்சிட்டு உள்ளா எரியும் என்ன பண்றதுன்னு தெரியாமல் துடிப்ப நல்லா முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு அவ்வளவு கொடுமைப்படுத்துனாங்க என்ன பண்றதுன்னு தெரியல

பாத்ரூம் கழிவிட்டு துணி கழிவிட்டு எல்லாமே காலையில் ஆறு மணிக்கு எழுந்தா நான் நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் படுப்பேன் அது வரைக்கும் என்ன வேலை செய்ய வேலை செய்ய உட்காரக்கூடாது நீ உட்காரத்துக்கு வந்தியா நீ கெஸ்டா என் வீட்டு கெஸ்ட்டா சம்பளம் கொடுக்குற இல்லை நான் நீ இன்னும் இப்படி உக்காந்துருக்கேன்னு இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட என் கையில் கொடுத்ததே இல்லை ஏழு மாதம் வேலை செய்கிறோம் ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை நம்ம வீட்டில் எல்லாரும் வேலைக்கு போனா வேலை செய்வாங்க அவங்களால முடிச்சா செய்வாங்க முடியல செய்ய மாட்டாங்க நீ முடியல வேலைன்னா பொறுமையாக செய்யக்கூடாது அவங்க செய்யணும் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஓடிக்கிட்டே இருக்கு இந்த வேலை செய்யும்போது இந்த வேலையை உருப்பிடையே என்ன முடிக்க விடவே மாட்டாங்க நீ அந்த வேலைய செய்யணுங்க அந்த வேலை செய்யப்போட இது ஏன் முடிக்கலான்னு சொல்லிட்டு அடிப்பாங்க இது இல்லை ஏன் தப்பு எதுவுமே இல்லை நான் செஞ்சிட்டு இருக்கும் போது ஏன் அந்த வேலைக்கு கூப்பிடுறீங்க